அரையடியில் அறப்பா, ஔவையாரின் அரும்பா, ஆத்திசூடி. Shree TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியின் அறுபத்தி ஐந்தாவது பாடலை காணவிருக்கிறோம். இந்த பாடல் தோற்பன தொடரேல். இதற்கும் இரண்டு விதமான விளக்கங்களை கூறலாம். ஒன்று, தோல்வி அடையக்கூடும் என தெரிந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் தொடராதே, கைவிட்டு விடு. இரண்டாவது விஷயம், தோல்வி தருகின்ற விஷயங்களை தொடர விடாதே, தோல்வி ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை உன்னிடம் தொடர விடாதே என்றும் இதற்கு எடுத்துக்கொள்ளலாம், பொருள் எடுத்துக்கொள்ளலாம். விரிவாக பார்ப்போம். இந்த தோற்பன தொடரேல் என்ற இந்த சொற்றொடர், இந்த அறிவுரை நமது ஊக்கத்துக்கும் முயற்சிக்கும் எதிரானதல்ல. அதை எதிர்க்கும் வகையில் அதற்கு மாற்று கருத்தாக முரணாக ஔவையார் சொல்லிவிடவில்லை என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முயற்சி செய்து பார்க்க வேண்டும். சில முறை முயற்சி செய்த பிறகும் இது தோல்வியைத்தான் காணும் என்று இருக்கும் பொழுது அதே வழிமுறையை ஆராய்ந்து பார்க்காமல் மீண்டும் மீண்டும் அதே போல ரிபீட்டட் என்று சொல்வார்கள் அல்லவா, திரும்ப திரும்ப அதே தவறை செய்து கொண்டிருக்கும் போது மீண்டும் நாம் தோல்வியை சந்திக்க நேரிடும். ஆகையால் தோல்வி அடையக்கூடிய விஷயங்களை அதே வகையிலே திரும்ப செய்து கொண்டிருக்காமல் மாற்றி யோசி. அவ்வாறு யோசிக்காமல் தொடர்ந்து அதே வகையிலே செய்து அந்த தோல்வியை தொடர விடாதே என்று நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார் ஔவையார். ஒரு விஷயத்தை எதனால் தோற்றோம் என்று தெரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அதே ரீதியிலே முனைவதால் தோல்வியை தழுவ நேரிடும். ஆகையால் அவ்வாறு செய்யாதே. இன்னொரு விஷயம், ஒரு நபரிடம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம், அது எடுபடவில்லை, அவருக்கு அது புரியவில்லை, அது அவருக்கு தேவையில்லை என்று சொல்லும் பொழுது மீண்டும் மீண்டும் அதையே சொல்லிக் கொண்டிருப்பதால், அல்லது அவர் ஒரு பிடிவா பிடித்த பிடியாக முயலுக்கு மூன்று கால் என்று இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவரிடம் போய் நாம் சொல்ல வேண்டிய விஷயத்தை நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. அது தேவைப்படக்கூடிய மனிதர் வேறு ஒருவர் இருப்பார். நல்ல விஷயம், இவ்வளோதான் நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, யார் எடுத்துக்கொள்வார்களோ அவரிடம் தான் சொல்ல வேண்டும். ஆக ஒரு இடத்திலே தோற்று போய்விடுகிறோம், அது தேவையில்லை, இது தோற்று போதல் என்று சொன்னால் இந்த இடத்திலே சொன்னது எடுபடவில்லை என்று சொல்லும் பொழுது மீண்டும் மீண்டும் மல்லு கட்டி கொண்டிருப்பது செவிடன் காதில் ஊதிய சங்கு என்று அப்போ ஆகிவிடும். நாய் வாலை நிமிர்த்த முடியாது என்று விட்டு விட்டு போய்விட வேண்டும். அது யாருக்கு தேவைப்படுகிறதோ அவரிடம் சொல்ல வேண்டும். அதே இடத்திலே அதே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது என்று ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு பொருள், எது நம்மை தோல்வி ஏற்படுத்த செய்கிறதோ அதை நம்மிடம் தொடரவிடக்கூடாது. ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் அது வெற்றி பெற விடாமல் தடுப்பது, தோல்வியை கொடுப்பது எது? நம்மிடம் உள்ள எந்த குறை அது தடுக்கிறது, அல்லது வெளியிலே இருக்கக்கூடிய எது அதை தடுக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். தோல்வி ஏற்படுத்தக்கூடிய அந்த தடையை, பிழையை நாம் திருத்தி அமைக்க வேண்டும், அகற்ற வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும், களைய வேண்டும்.
அவ்வாறாக நாம் தோல்வியை தொடரவிடாமல் செய்ய வேண்டும். அதைத்தான் தோற்பன தொடரேல். உன்னை தோல்வி அடையக்கூடிய செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவோ அதை தொடர விடாதே என்றும் அவ்வையார் கூறியிருக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஒரு விஷயத்தை ஒரே பாணியிலே செய்து தோல்வியை தழுவாமலும் அதில் உள்ள நிறை குறைகளை ஆராய்ந்து பார்த்து மாற்று வழிகளில் நாம் செயல்பட வேண்டும் என்று ஊக்குவிப்பதற்காகத்தான் தோற்பன தொடரேல் என்று சொல்லியிருக்கிறார் அவ்வையார். நாளைய தினம் ஆத்திச்சூடியின் அடுத்த பாடலை காணும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.